வணக்கம் நண்பர்களே, T20 உலகக்கிண்ணம் ஆரம்பித்து விட்டது. இன்று முதல் நாள். இந்த முதல் நாள் ஆட்டத்தில் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளை பற்றிய முழுமையான விவரங்கள் தருவதற்காக இந்த நேரலை நான் சொன்னேன். ஒவ்வொரு T20 உலகக்கிண்ண போட்டிகள் நடக்கின்ற நாட்களிலும் உங்களுக்கான நேரலை போட்டிகள் முடிந்தவுடன் வரும் என்று சொல்லி இன்று காலையில் இடம்பெற்ற 6 மணிக்கு ஆரம்பித்த போட்டி கிட்டத்தட்ட 9:30 அளவில் போட்டி நிறைவடைந்திருந்தது. எனவே அந்த போட்டியின் விவரத்தையும் சேர்த்துக்கொண்டு இந்த நேரலையை சந்திக்கிறேன். முக்கியமான போட்டிகள் காலையில் இடம்பெறும் வேளையில், குறிப்பாக பெரிய அணிகள் மோதுகின்ற போட்டிகள், தீர்க்கமான போட்டிகள் இடம்பெறும் வேளையில் அந்த போட்டி முடிந்தவுடனே உங்களை நான் பகல் வேளையில் நேரலையில் சந்திக்க கூட தயாராக இருக்கிறேன். இந்த நாளில் இடம்பெற்ற போட்டிகளில் ஒன்றில் இரண்டு போட்டிகளிலும் போட்டிகளை நடத்திய நாடுகள் இப்பொழுது வென்றிருக்கின்றன. அமெரிக்காவில் வைத்த அமெரிக்காவின் வெற்றி, மேற்கிந்திய தீவுகளில் வைத்த மேற்கிந்திய தீவுகளின் வெற்றி. ஆனால் இரண்டு வெற்றிகளின் போதும் இந்த இரண்டு அணிகளும் சில தீர்க்கமான சவால்களை சந்தித்திருந்தன. ஆனால் அமெரிக்காவை விட மேற்கிந்திய தீவுகளுக்கு இந்த பெரும் சவால் ஒன்று இருந்தது பப்புவா நியூகினி அணியிடம் இருந்தது. இதில் ஒரு முக்கியமான விடயம், நம்ம இலங்கை அணியின் ரசிகர்கள் நிறைய பேர் நாளைய தினம் இலங்கை அணியின் போட்டி தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக இடம்பெறவிருப்பதன் காரணமாக இலங்கை அணியின் 11 என்னுடைய கருத்து என்ன, அதை பற்றிய புதிய செய்திகள் இருக்கா, அந்த போட்டிக்கான முன்னோட்டத்தை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நேற்றைய முன்னோட்டம் கொஞ்சம் முன்னதாகவே உங்களுக்கு வந்தது. இன்றைய முன்னோட்டத்தை பொறுத்தவரையில் அந்த முன்னோட்டத்தை முதலில் தந்துவிட்டால் இந்த நேரலையில் அதிகமான ஒரு ஆர்வம் காட்ட மாட்டீர்கள் என்ற காரணத்தால் இந்த நேரலை முடிந்து ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகுதான் அந்த முன்னோட்டம் வரும். அதாவது நாளைய தினம் இடம்பெறுகின்ற இரண்டு போட்டிகள், அதிகாலை 6 மணிக்கு இடம்பெற போகின்ற போட்டி நமீபிய ஒமான் அணிகளுக்கு இடையிலான போட்டி, இரவு 8 மணிக்கு இடம்பெற இருக்கின்ற போட்டி இலங்கையும் தென்னாப்பிரிக்க அணிகளும் மோதுகின்ற போட்டி. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் பற்றிய முன்னோட்டமும் நேற்று தரப்பட்ட முன்னோட்டம் போலவே சிறப்பான தகவல்களோடு எதிர்வு குரல்களோடு உங்களுக்காக வரும். இலங்கையின் 11 கொண்ட குழாமை பற்றி என்னுடைய கருத்தையும் அங்கே நான் முன்வைக்க காத்திருக்கிறேன். எனவே இன்று இந்த காணொலியில் அதை பற்றி எதுவும் பேச மாட்டேன். ஒரே ஒரு ஆறுதலான விடயத்தை சொல்வேன், இலங்கை அணி வீரர்கள் யாருக்கும் எந்த ஒரு உபாதையும் இல்லை. இன்றைய நாளிலும் ஒரு சில பயிற்சிகளில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். இப்பொழுது நியூயார்க்கில் இலங்கை அணி இருக்கிறது. இன்றைய இந்த நேரடியை பொறுத்தவரையில் கால்பந்தாட்ட விவரங்கள் ஒரு சிலவும் டென்னிஸ் போட்டிகளின் சில விவரங்களும் இந்த காணொலியின் பிற்பகுதியில் உங்களுக்காக வரும் என்பதையும் இப்போதே சொல்லி வைக்கிறேன். முன்னதாக முழுமையாக இன்றைய நாளில் T20 உலகக்கிண்ண போட்டிகள் நடந்து முடிந்த இரண்டு போட்டிகளை பற்றிய விவரங்கள் தான் வரும். என்று ஒரு பக்கம் ஏரோன் ஜான்ஸ் ஒரு கலக்கல் நாயகனாக இருந்தார் என்று சொன்னால், மறுபக்கம் மேற்கிந்திய தீவுடன் ராஸ்டன் சேஸ் என்ன காரணத்தால் அதிரடி துடுப்பாட்ட வீரர்கள் மத்தியில் இன்னிங்ஸை கொண்டு செல்லக்கூடிய ஒருவர் வேண்டும் என்பதை அவர் இன்று நிரூபித்து காட்டியிருந்தார். இந்த முதலாவது போட்டி டலாஸ் மைதானத்தில் இடம்பெற்றது. மழையின் பாதிப்பு எதுவும் இல்லாமல் போட்டி இடம்பெற்றது. மிகப்பெரிய ஒரு ஆறுதல். கனடா அமெரிக்க அணிகள் 1844ஆம் ஆண்டு 180 ஆண்டுகளுக்கு முதலே சர்வதேச கிரிக்கெட் போட்டி ஒன்றில் சந்தித்துக் கொண்ட வரலாறு கொண்ட இரண்டு பழம்பெரும் அணிகள். ஆனால் இப்போது இந்த அணிகளை பொறுத்தவரையில் பேபிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த T20 உலகக்கிண்ண போட்டிகளுக்கு இந்த இரண்டு அணிகளும் முதல் தடவையாக ஆடுகின்றன. இன்று தங்களுடைய முதலாவது T20 உலகக்கிண்ண போட்டியில் மோதிக்கொண்ட அயல் நாடுகளான இரண்டுமே மிக விறுவிறுப்பான போட்டி ஒன்றை வழங்கியிருந்தன. கிட்டத்தட்ட 400 ஓட்டங்களை இந்த இரண்டு அணிகளும் சேர்ந்து குவித்திருந்தன. சரியா சொல்வதாக இருந்தால் 391 ஓட்டங்கள். இறுதியாக அமெரிக்கா 14 பந்துகள் மீதம் இருக்க வெற்றியை பெற்றுக் கொண்டது. கனடா முதலில் துடுப்படுத்த ஆடியிருந்தது. இதில் ஏரோன் ஜான்சன் 23 ஓட்டங்களை எடுத்தார். அதே போல அமெரிக்க அணியில் இன்னும் ஒரு ஏரோன் ஜான்ஸ் தான் மிகச் சிறப்பான முறையில் இன்று ஆடி போட்டியை வென்று கொடுத்த ஒருவராக அமைந்திருந்தார். அதுபோல கனடா அணியை பொறுத்தவரையில் இன்று 2 இரட்டை சதங்கள், இன்று 2 அரைச்சதங்களை பெற்றுக் கொண்டார்கள் அவர்களது இளம் துடுப்பாட்ட வீரர்கள். இதில் நவ்னீத் தலிவால் 61 ஓட்டங்களை எடுத்தார் 44 பந்துகளில். நிக்கோலஸ் கர்டன் 31 பந்துகளில் 51 ஓட்டங்களை எடுத்தார். ஸ்ரேயாஸ் மௌவா 2 6 ஓட்டங்களை விளாசி தள்ளி 16 பந்துகளில் 32 ஓட்டங்களை எடுத்தார். நவ்னீத் தலிவால் மிகச் சிறப்பாக ஆடி 3 6 ஓட்டங்கள் 6 4 ஓட்டங்களோடு 44 பந்துகளில் 61 ஓட்டங்களை எடுத்தார். நவ்னீத் தலிவாலும் நிக்கோலஸ் கர்டனும் ஆடிக்கொண்டிருந்த வேளையில் ஒரு கட்டத்தில் இந்த கனடிய அணி 200 ஓட்டங்களுக்கு மேல் பெற்றுக்கொள்ளும். இது அமெரிக்காவுக்கு பெரும் அழுத்தமாக இருக்கும் என்று கருதப்படுது. அமெரிக்கா கனடா அணிகளுக்கு இடையிலான மோதலில் அண்மை காலமாக அமெரிக்காவின் ஆதிக்கம் அதிகம். இறுதியாக இடம்பெற்ற இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடரில் அமெரிக்கா 4-0 வென்றது என்று சொல்கிறது. எனவே இன்று கனடா பெற்றுக்கொண்ட 194 ஓட்டங்கள் அமெரிக்காவுக்கு சவால் வழங்கும் என்று கருதப்பட்டிருந்தது. பார்த்தால் அமெரிக்கா அதை இலகுவாக அடித்து நொறுக்கியது. அதுவும் முதலாவது ஓவரிலேயே ஸ்டீவன் டெய்லர் இரண்டாவது பந்திலே ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்த வேளையில் கலீம் சனா பாகிஸ்தானில் இருந்து வந்திருக்கின்ற கனடாவின் பந்து வீச்சாளர் மிகச்சிறப்பாக அந்த விக்கெட்டை எடுத்தவுடன் அமெரிக்காவின் கதை முடிந்ததோ என்று இருந்தால், இறுதியாக ஆண்ட்ரிஸ் கூஸ் இவர் தென்னாப்பிரிக்கா அணிக்காக, தென்னாப்பிரிக்காவின் பிராந்திய அணிகளுக்காக முன்பாடியவர். இவர்களோடு ஏரோன் ஜோன்ஸ் இந்த இரண்டு பேரும் சேர்ந்து போட்டியை முடித்துக் கொண்டார்கள். சாதனை மிகுந்த இணைப்பாட்டம் ஒன்றை பெற்றுக் கொண்டதோடு இந்த ஏரோன் ஜோன்ஸ் பலவிதமான சாதனைகளுக்கு சொந்தக்காரராக மாறியிருக்கின்றார். இவரை பொறுத்தவரையில் இவர் அமெரிக்காவின் உள்ளூர் உற்பத்தி என்று சொல்லக்கூடிய ஒருவர். அமெரிக்காவிலே தான் இவர் பிறந்தவர். ஆனால் இவர் பார்படோஸ் பிராந்திய அணிக்காகவும் பார்படோஸின் 19 வயதுக்குட்பட்ட அணி, 15 வயதுக்குட்பட்ட அணிகளுக்காகவும் அவர் அங்கே ஆடியிருந்தார். குறிப்பாக இவர் அமெரிக்காவிலே பிறந்திருந்தாலும் Shai Hope, Jason Holder, Nicholas Pooran, Rovman Powell போன்றோரோடு பார்படோஸில் ஆடிய பழக்கமும் அனுபவமும் அவருக்கு கை கொடுத்திருந்தது. என்று ஆடிய அதிரடி ஆட்டம் உண்மையில் மிகச்சிறப்பு. கரீபியன் பிரீமியர் லீக்குக்காக முன்பு ஆடியவர் என்று இவரை பற்றி நான் முன்பே சொல்கின்றேன். என்று அற்புதமான அதிரடி ஆட்டத்தை ஆடுகிறார். இதுல இரண்டு பேரும் சேர்ந்து 131 ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டார்கள். கௌசும் இவரோடு சேர்ந்து ஏரோன் ஜோன்ஸும். இறுதியாக ஜோன்ஸ் 40 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 94 ஓட்டங்களை எடுத்தார். 10 6 ஓட்டங்கள், 4 4 ஓட்டங்களை உள்ளடக்கியிருந்தார். 76 ஓட்டங்கள் அங்கேயே வந்துவிட்டன. மீதி 18 ஓட்டங்களை தான் ஓடி எடுத்துக்கொண்டார். கௌசும் 46 பந்துகளில் 65 ஓட்டங்களை எடுத்து 3 6 ஓட்டங்கள், 7 4 ஓட்டங்கள். ஜான்ஸின் 235 அந்த ஸ்ட்ரைக் ரேட்டோடு பார்க்கும்போது கௌஸின் ஸ்ட்ரைக் ரேட் 141.3 குறைவாக இருந்தாலும் இது ஒரு பெரிய ஸ்ட்ரைக் ரேட். இறுதியாக 14 பந்துகள் மீதம் இருக்க இந்த வெற்றி பெற்றுக் கொள்ளப்பட்டது. ஏரோன் ஜோன்ஸ் தான் போட்டியின் சிறப்பாடுகார். ஜோன்ஸ் இந்த வெற்றியை பெற்றுக் கொண்ட பிறகு அவர் கிறிஸ் கெயிலுக்கு பிறகு பல்வேறு சாதனைகளை படைத்த ஒருவராக மாறியிருக்கிறார். கெயில் மட்டும்தான் அவரை விட சிறப்பாக சில சாதனைகளை படைத்தவராக மாறியிருக்கின்றார் என்பது இந்த ஏரோன் ஜான்ஸின் எத்தகைய சாதனைக்குரிய இன்னிங்ஸாக இந்த இன்னிங்ஸ் அமைந்திருக்கிறது என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். அவர் ஒரு விடயத்தை சொன்னார். இப்போது தன்னுடைய இன்னிங்ஸ் ஆனது யார் ஏரோன் ஜோன்ஸ் என்பதையும் அமெரிக்காவில் கிரிக்கெட் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதையும் காண்பிப்பதாக இருக்கும் என்று சொல்லி அவர் சொல்லியிருப்பது உண்மையில் மிகச் சிறப்பான ஒரு விடயம். என்று முதலில் அமெரிக்கா பெற்றுக்கொண்ட இந்த ஓட்டு எண்ணிக்கை அமெரிக்காவின் 2020 சர்வதேச வரலாற்றில் அவர்கள் துரத்தி அடித்த மிகப்பெரிய ஓட்டு எண்ணிக்கை. ஆனால் ஆடவர் 2020 சர்வதேச போட்டிகளில் துரத்தி அடிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய ஓட்டு எண்ணிக்கை இது. இதிலே தென்னாப்பிரிக்கா 206 ஓட்டங்களை எடுத்தது. 2007ஆம் ஆண்டு 2020 உலகக்கிண்ண போட்டிகளின் முதலாவது போட்டியில் கிறிஸ் கெயில் சதம் பெற்றுக் கொண்ட பிறகு தென்னாப்பிரிக்கா துரத்தியது. அதே வேளையிலே தென்னாப்பிரிக்காவின் 230 ஓட்டங்களை 2014இல் இந்தியாவில் வைத்து இங்கிலாந்து துரத்தியதுதான் இப்போது சாதனையாக இருக்கிறது.
மன்னிக்கவும். இந்த வேளையிலே கிராண்ட் பிரைரி மைதானம் இன்று டெக்சாஸ் டலாஸ் மைதானத்தில் இடம்பெற்ற இந்த போட்டியில் அமெரிக்கா பெற்றுக்கொண்ட 197 ஓட்டங்கள் தான் அசோசியேட் அணி ஒன்றினால், அதாவது ICC முழுமையான அந்தஸ்து பெறாத அணி ஒன்றினால் பெறப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை. இதற்கு முதல் நெதர்லாந்து 193 ஓட்டங்களை எடுத்திருந்தது. அதை இன்று கனடா முறியடித்தது 194 ஓட்டங்களால். அதற்கு பிறகு இன்று அமெரிக்கா அதை முறியடித்திருக்கிறது 197 ஓட்டங்களை என்பது இங்கே முக்கியமானது. இன்னும் ஒன்று, அமெரிக்கா துரத்திய மிகப்பெரிய இலக்கம் இது என்று சொல்கிறது. ஏரோன் ஜான்ஸை பொறுத்தவரையில் இப்பொழுது முதலாவது T20 சர்வதேச T20 உலகக்கிண்ண போட்டியில் ஒரு வீரர் பெற்றுக்கொண்ட இரண்டாவது கூடுதலான ஓட்ட எண்ணிக்கை இது. முதலாவது கிறிஸ் கெயில் பெற்றுக்கொண்ட 117 ஓட்டங்கள் T20 உலகக்கிண்ண போட்டிகளில் முதன் முதலான போட்டியில். ஜான்ஸ் இந்த ஆட்டம் இழக்காமல் 94 ஓட்டங்களை எடுத்தார். அதே போல இதுவரை காலமும் ஸ்காட்லாந்தின் மைக்கேல் ஜான்ஸ் 2022 கடந்த உலகக்கிண்ண போட்டியில் அயர்லாந்து அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கையான 86 தான் அசோசியேட் அணி ஒரு வீரர் பெற்றுக்கொண்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை. அதையும் இந்த நாளில் முந்தி இருக்கின்றார் ஜான்ஸ். ஒரு T20 உலக கிண்ண போட்டிகள் ஆடவர் போட்டிகளில் ஒரு இன்னிங்ஸில் பெறப்பட்ட அதிகூடிய சிக்சர்கள் கிறிஸ் கெயில் பெற்றுக்கொண்ட 11 6 ஓட்டங்கள் 2007ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராகவும் 2016 இங்கிலாந்துக்கு எதிராகவும் அவர் இந்த 11 6 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். இன்று ஜான்ஸ் அதற்கு கிட்ட வந்திருந்தார், 10 6 ஓட்டங்களை எடுத்திருந்தார். அமெரிக்காவுக்காக அவர் பெற்றுக்கொண்ட இரண்டாவது கூடுதலான ஓட்டு எண்ணிக்கை இது. ஸ்டீவன் டெய்லர் என்று ஓட்டம் எதுவும் பரவாயில்ல ஆட்டம் இழந்தார். அவர் பெற்ற 101 ஓட்டங்கள் தான் அமெரிக்காவுக்காக தனிநபர் ஒருவர் பெற்ற அதிகூடிய ஓட்டு எண்ணிக்கை. அதை இன்று நெருங்கி வந்திருந்தார் ஏரோன் ஜோன்ஸ். ஆனால் சதத்தையும் அவர் தவறவிட்டார். இதுபோல அமெரிக்காவிலே ஒரு T20 சர்வதேச இன்னிங்ஸில் எந்த ஒரு வீரரும் 5 6 ஓட்டங்களுக்கு மேல் பெற்றதில்லை. இன்று ஏரோன் ஜோன்ஸ் தகுந்த வேலை ஒன்று எடுத்துக்கொண்டார். T20 உலகக்கிண்ண போட்டியில் தங்களது அணியின் மிகப்பெரிய வெற்றிக்கு இன்று அவரது 10 6 ஓட்டங்கள் உதவி இருந்தன என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். இதேவேளை ஒரு சத இணைப்பாட்டம் ஒன்று இன்று 14.29 அந்த ரன் ரேட்டில் ஓட்ட வேகத்தில் இன்றைய நாளில் பெற்றுக் கொள்ளப்பட்டது என்பது இங்கே மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருக்கிறது. T20 உலகக்கிண்ண போட்டிகளில் இவ்வாறான வேகமான ரன் ரேட்டில் பெறப்பட்ட இணைப்பாட்டம் இதுதான். இதற்கு முதல் கெவின் ஓபிரையனும் பாயிண்டரும் அயர்லாந்து அணிக்காக நெதர்லாந்து அணிக்கு எதிராக 2014 உலகக்கிண்ண போட்டியில் 13.46 என்ற வேகத்தில் ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். அது இந்த நாளில் முறியடிக்கப்பட்டது. எனவே மிகச்சிறப்பு இந்த ஏராளமான சாதனைகள். இது நான் சொன்ன ஒரு சில சாதனைகள். ஜான்ஸ் இதற்கு மேலும் பல சாதனைகளை முறியடித்து இந்த நாளில் சாதனை படைத்திருக்கிறார். அமெரிக்க அணிக்கு இந்த வெற்றி மிக முக்கியமானது. காரணம், அமெரிக்கா இந்த அணியை வீழ்த்தியிருக்கிறது. இந்த பிரிவில் இருக்கின்ற ஏனைய அணிகளுக்கு, பாகிஸ்தான், இந்தியா போன்ற அணிகளுக்கு சவால் விடுக்கக்கூடிய மாதிரி ஒரு போட்டியில் இன்னும் ஒரு அப்செட் ஒன்றை வந்தால் உள்ளே வந்துவிடும். அதுதான் இங்கே மிக தீர்க்கமான ஒரு விடயமாக கருதப்படக்கூடியது. எனவேதான் இப்போது இப்படியான ஒவ்வொரு சின்ன சின்ன வெற்றிகளும் மிக முக்கியமானவையாக அமைந்துவிடும் என்பதை தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இதன் அடிப்படையில் இப்பொழுது T20 உலகக்கிண்ண போட்டிகளில் இந்த நாளில் பெறப்பட்ட இந்த வெற்றியானது அமெரிக்காவுக்கு பெரும் புள்ளிகளை கொடுப்பதோடு ஒரு பெரிய நம்பிக்கை ஒன்றையும் கொடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இன்று அதிகாலை 6 மணிக்கு இடம்பெற்ற போட்டி என்ற காரணத்தால் நிறைய நண்பர்களுக்கு இது ஒரு பெரும் குழப்பமாக இருந்திருக்கும். இது பிரிவு ஏ போட்டி, அமெரிக்க நேரப்படி இரவு 8 மணி அளவில் ஆரம்பித்த போட்டி இது.
அங்கே பனிப்பொழிவு பிரச்சனை இல்லையா கேட்டால் சில மைதானங்களில் இருக்கலாம். ஆனால் இந்த மைதானத்தை பொறுத்தவரையில் அந்த சிக்கல் பெருமளவில் இல்லை என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். குறிப்பாக பகல் வேளையில் பனிப்பொழிவுகள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அங்கே இருக்கிறது. அதுதான் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையில் அவ்வளவு பெரிய சிக்கல்கள் இதுவரை இருக்கவில்லை என்ற காரணத்தால் பெரிய அளவில் நாங்கள் அந்த அந்த சாதகத்தன்மைகளை பற்றி யோசிக்க வேண்டிய தேவையில்லை. அமெரிக்கா, கனடா அடங்கிய இந்த பிரிவில் இந்தியா, அயர்லாந்து, பாகிஸ்தான் ஆகிய அணிகள் இருக்கின்றன. இந்தியாவின் முதல் போட்டி அயர்லாந்து அணிக்கு எதிராக வருகின்ற 5ஆம் தேதி ஆரம்பிக்க போது, பாகிஸ்தானின் முதல் போட்டி மிக தாமதமாக 8ஆம் தேதி தான் இடம்பெறும். அமெரிக்கா அணிக்கு எதிராக, அமெரிக்கா 6ஆம் தேதி அடுத்த நாள் அமெரிக்கா அணிக்கு எதிராக ஆரம்பிக்க போகுது. இப்போதே சில பேர் அமெரிக்கா இந்தியா அல்லது பாகிஸ்தானை வீழ்த்தும் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அதை நாங்கள் தள்ளி வைப்போம், பிறகு பார்க்கலாம். கனடிய அணிக்கு எதிராகத்தான் அமெரிக்கா இந்த ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது என்று விடயத்தை நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டாவது போட்டி புரொவிடன்ஸ் மைதானம் கயானாவில் இடம்பெற்று முடிந்தது. இதில் ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த முறை இடம்பெறுகின்ற T20 உலக கிண்ணத்தை பொறுத்தவரையில் மத்திய அமெரிக்கா, அதாவது கரீபியன் தீவுகளிலும் வட அமெரிக்காவிலும் இடம்பெற்று வந்தாலும் தென் அமெரிக்க நாடு ஒன்று மேற்கிந்திய தீவுகளில் ஆடுவதன் காரணமாக இந்த போட்டி தென் அமெரிக்காவில் இடம்பெற்ற முதலாவது T20 உலக கிண்ண போட்டியாக அமைந்திருக்கிறது. இது கயானா புரொவிடன்ஸ் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி. கயானா தென் அமெரிக்க வலயத்தில் ஒரு நாடு. இன்றைய நாளின் போட்டியை பொறுத்தவரையில் விடுவது போல் கொஞ்சம் விழுவேன் எனது எதிரிகள் சுகங்கான என்பது போல மேற்கிந்திய தீவுகள் கொஞ்சம் விழுவது போல் விழுந்து பின்னர் எழுந்தது மிகச்சிறப்பு. ஆனால் பப்புவா நியூகினி அணியின் போராட்டம் உண்மையில் பாராட்டக்கூடிய ஒன்று. அவர்கள் 5 மேற்கிந்திய தீவுகளின் விக்கெட்டுகளை எடுத்ததோடு இந்த ஆடுகளத்தின் தன்மை எது என்று புரிந்து தங்களுடைய சுழல் பந்து வீச்சாளர்களை கொண்டு வந்தார்கள். பாருங்கள், கலக்கல். நான் எனது முன்னோட்டத்தில் நேற்று சொல்லுகிறேன், இந்த ஆடுகின்ற மேற்கிந்திய தீவுகளை விட பப்புவா நியூகினியின் வீரர்கள் அனுபவம் வாய்ந்தவர்கள். காரணம், அவர்கள் மிக நீண்ட காலமாக கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றாக T20 சர்வதேச போட்டிகளில் ஆடி வருகின்றார்கள் என்று அவர்கள் மிகச் சிறப்பு. இன்று எங்களுடைய ஆதரவு, பொதுவான கிரிக்கெட் ரசிகர்கள் அத்தனை பேரின் ஆதரவும் பப்புவா நியூகினியாவின் பக்கம் இருந்திருக்கு. காரணம், பாவம் சின்ன அணி என்று சொல்லி எவ்வளவு போராடி இருந்தார்கள் பாருங்கள். முதலில் துடுப்பாட்டத்தில் அவர்கள் தடுமாறி மிகச்சிறப்பாக கிட்ட கொண்டு வந்திருந்தார்கள். 130க்கு மேற்பட்ட ஓட்டங்கள். அந்த ஓட்ட எண்ணிக்கை அடைவதில் மேற்கிந்திய தீவுகளுக்கு ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்தி இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் 60 ஓட்டங்களை பெற வேண்டியிருந்தது, 43 பந்துகள். ரசல் இருந்தார், ஷைஹோ பொறுமுனையை பிடித்துக் கொண்டிருந்தார் என்பதுதான் மேற்கிந்திய தீவுகளின் ஆறுதல். இதன் மூலமாக ஒன்று பப்புவா நியூகினி அணியின் போராட்டம் ஒன்று, இரண்டாவது மேற்கிந்திய தீவுகளின் வியூகம் உங்களுக்கு புரிந்திருக்கு. அவர்கள் ரசலுக்கு பிறகும் துடுப்பாட்ட வீரர்களை வைத்திருந்தார்கள் என்பதுதான் அவர்களது சிறப்பு. ரொமாரியோ ஷெப்பர்ட், அகீல் ஹுசைன் ஆகியோரும் முதல் தர போட்டிகளில் தங்களுடைய சதங்களை பெற்றிருப்போர், மிகப்பெரிய சராசரிகளை வைத்திருப்போர். அகீல் ஹுசைன் கூட 9ஆம் 10ஆம் இலக்கத்தில் துடுப்படுத்த ஆடக்கூடியவர். ஆனால் முதல் தர போட்டிகளில் சதம் அடித்து தன்னுடைய அணியிலே 6ஆம் 7ஆம் இலக்கங்களில் ஆடக்கூடிய ஒரு சகோதரி வீரர். எனவேதான் மேற்கிந்திய தீவுகளின் வியூகம் பேட்டிங் டெப்த் என்று சொல்லப்படுகின்ற துடுப்பாட்ட ஆழம், கடைசி வரை துடுப்படுத்த ஆடக்கூடியவர்களை வைத்திருக்கிறார்கள். அதுபோல எல்லோருமே அதிரடியாக லாவகமாக சிக்சர்களை விளாசக்கூடியவர்கள். இந்த ரோஸ்டன் சேஸ் என்ன பொறுமையாக ஆடிக்கொண்டிருந்தாலும் இறுதியாக அவரது ஸ்ட்ரைக் ரேட்டை பாருங்கள், 155. எனவே இதுதான் மேற்கிந்திய தீவுகளின் இம்முறை வெற்றிக்கான ஃபார்முலாவாக இருக்க போகுது. நாணய சுழற்சியில் வந்த மேற்கிந்திய தீவுகள் முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தார்கள். எனக்கு ஆச்சரியம்தான். ஆனால் அது அவர்கள் முதல் போட்டியில் எப்படியாவது வென்று புள்ளிகளை எடுத்துக்கொள்வது சாதனைகள் முக்கியம் அல்ல என்று அவர்கள் விரும்பியிருக்கின்றார்கள். முதலில் துடுப்படுத்தாடி இந்த பலவீனமான பந்துவீச்சு வரிசை என்று கருதப்படுகின்ற அசோசியேட் அணியின் பந்துவீச்சு வரிசையை ஊற வைத்து துவைக்கலாம் என்று அவர்கள் முடிவெடுக்கவில்லை. நின்று பொறுமையாக ஆடுவதைத்தான், வெற்றி பெறுவதைத்தான் பார்த்திருந்தார்கள்.
அசத் பாலா என்று தலைமை தாங்கியிருந்தார். அவர் 21 ஓட்டங்களை எடுத்திருந்தார். செசே பவு 43 பந்துகளில் 50 ஓட்டங்களை எடுத்திருந்தார். கிப்ளின் டொரிகா 27 ஓட்டங்களை எடுத்தார். இதில் விக்கெட்டுகள் ஒரு பக்கம் விழுந்து கொண்டிருக்க செசே பவு ஆடிய ஆட்டம் உண்மையில் மிகச்சிறப்பு. 136 ஓட்டங்களை எடுத்தது பப்புவா நியூகினி. பந்துவீச்சில் மேற்கிந்திய தீவுடன் ரசல் 19 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், ஜோசப்புக்கு 34 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். அதுபோல ஓட்டங்களை கட்டுப்படுத்தியதில் ரொமாரியோ ஷெப்பர்ட் 3 ஓவர்களில் 23 ஓட்டங்களை கொடுத்து 1 விக்கெட், அக்கி 3 ஓவர்களில் 9 ஓட்டங்களை கொடுத்து 1 விக்கெட். 6 பந்து வீச்சாளர்களை முயற்சி செய்து பார்த்திருந்தார். ரோஸ்டன் சேசும் அல்சாரி ஜோசப் தான் தங்களுடைய 4 ஓவர்களை பூர்த்தி செய்தவர்கள். 137 என்ற இலக்கு. ஜான்சன் சார்ல்ஸ் முதல் பந்திலே ஓட்டம் எதுவும் பெறாமல் நாவோவின் பந்து வீச்சில் LBW ஆக ஆட்டமிழந்தார். சராசரியாக இணைப்பாட்டங்களை பொறுத்து கிங்கும் நிக்கலஸ் பூரானும் ஒரு இணைப்பாட்டம். ஆனால் பூரான் தடுமாறி இருந்தார் போல தெரிந்தது. 2 6 ஓட்டங்களை எடுத்தாலும் 27 பந்துகளில் 27 ஓட்டங்களை எடுத்தார். ஆடுகளத்தின் தன்மை இதுவாக இருக்கலாம். மறுபக்கம் கிங் 29 பந்துகளில் 34 ஓட்டங்களை எடுத்தார். எந்த சிக்ஸரும் இல்லை, ஆனால் 7 4 ஓட்டங்கள். இறுதியாக ரோஸ்டன் சேஸ் ஒரு முனையில் நின்று கொண்டார். ராமான் பவல் 15, ஷெஃபேன் ரத்தபட் 2 அந்த விக்கெட்டுகள் இழக்கப்படும் விக்கெட் காப்பர் டொரிகா உண்மையில் மிக துடிதுடிப்பானவர். ஒரு பக்கம் மைதானத்தில் அவரது குரல் தான் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. பெரிய அளவில் ரசிகர்கள் என்று வரவில்லை. டலாஸ் போட்டியை பார்க்க ரசிகர்கள் நிறைந்திருந்தார்கள். இந்த போட்டியில் பெரிய அளவில் மேற்கிந்திய தீவின் ரசிகர்களை ஆர்வம் காட்டவில்லை. இனி இனி வரும் போட்டிகளுக்கு வருவார்கள் என்று நம்புவோம். ஆனால் டொரிகா விக்கெட் காப்பாளராக பின்னால் இருந்து ஒரே சத்தம் சச்சரவு, அதுபோல பந்துகள் வந்தால் ஓடிச் செல்கிறார், பந்து வீச்சாளர்களை ஊக்குவிக்கிறார் என்று கலக்கல். பவரையும் ரத்தபடையும் ஆட்டமிழக்க செய்த பிறகு இதோ வெற்றிக்கு கிட்ட வந்து விட்டார்கள் பப்புவா நியூகினி என்று இருக்கும்போதுதான் வந்தார் Russell, Kolkata Knight Riders champion அணியின் அதிரடி துடுப்பாட்ட வீரர். அந்த போமையும் சேர்த்து கொண்டு வந்து ஒரு சிக்ஸரை அடித்து தள்ளியவுடன் போட்டி கிட்டத்தட்ட மாறி போனது. அதுக்கு பிறகு சேஸ் இலகுவாக சேஸ் செய்திருந்தார். 2 6 ஓட்டங்கள், 4 4 ஓட்டங்கள், 27 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 42 ஓட்டங்களை எடுத்தார். இதிலே அசத் பாலா தன்னை பந்து வீச கொண்டு வந்தது, கரிகோவின் பந்து வீச்சு, சொப்பரின் பந்து வீச்சு என்று கவனிக்கக்கூடிய பப்புவா நியூகினி அணி இனி வரும் காலத்தில் அசத்தலான அணியாக ஆடும் என்பதற்கு நம்பிக்கை தரக்கூடிய பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. பந்து வீச்சை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். என்று அலே நாவோ ஏன் அவருக்கு மூன்றாவது ஓவர் கொடுக்கவில்லை என்று எனக்கு ஆச்சரியம். 2 ஓவர்கள் ஒரு ஓட்டமற்ற ஓவரையும் வீசி 9 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் எடுத்திருந்தார். இந்த மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக இன்று பப்புவா நியூகினி அணி 2 மெய்டன் ஓவர்களை வீசியிருந்தது. ஒன்று அலே நாவோ, அதுபோல் அசாத் பாலா 4 ஓவர்கள் ஒரு ஓட்டமற்ற ஓவர் 28 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். கரிகோ ஒரு சுழல் பந்து வீச்சாளர் 17 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் எடுத்தார். சான்ஸ் சோப்பரும் 3 ஓவர்களில் 19 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். எனவே ஓட்டங்களை கட்டுப்படுத்துகின்றார்கள். ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப பந்து வீச்சு. என்ன பப்புவா நியூகினி என்று விட்ட இன்னும் ஒரு தவறு கடத்தல். கால்களுக்குள்ளால் 2 4 ஓட்டங்கள் விடப்பட்டன. அதுவும் சிறப்பான முறையில் பந்து வீசிக் கொண்டது அசத் பாலாவின் பந்து வீச்சில 2 4 ஓட்டங்கள். அதை மட்டும் கட்டுப்படுத்துகிறதால் இன்னும் இறுக்கமாக போட்டியை கொண்டு வந்திருக்கலாம். 6 பந்துகள் மீதம் இருக்க இந்த 19வது ஓவரின் கடைசியில் தான் இந்த போட்டி வெல்லப்பட்டது. போட்டியின் சிறப்பாட்டக்காராக நின்று ஆடிய ரோஸ்டன் சேஸ் தெரிவானார். பந்து வீச்சில் ஓட்டங்களை குறைவாக கொடுத்தவர் நின்று துடுப்படுத்தாடி இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். மேற்கிந்திய தீவுகளுக்கு முக்கியமாக தேவைப்பட்டது இன்றைய நாளின் வெற்றியும் அந்த 2 புள்ளிகளும் அது அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றன. மேற்கிந்திய தீவுகள் பிரிவு சியில் இருக்கிறது. இந்த பிரிவிலே மேற்கிந்திய தீவுகள், பப்புவா நியூகினியாவை தவிர ஆப்கானிஸ்தான், நியூசிலாந்து, உகண்டா ஆகிய அணிகள் இருக்கின்றன. எனவே இந்த வெற்றி மேற்கிந்திய தீவுகளின் எங்களுக்கான வெற்றி ஃபார்முலாவை சொல்வதாக அமைந்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அவர்கள் நின்று ஆடக்கூடிய அணியாகவும் அதுபோல தங்களுடைய எதிரணிகளை குறைத்து மதிப்பிடக்கூடாத ஒரு வியூகத்தை வகுத்திருப்பதாகவும் தெரிவது இங்கே முக்கியமானது.
ஆனால் மேற்கிந்திய தீவுகளிலிருந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்தது ஹெட்மயருக்கு அணியிலே இடம் இல்லை என்று. காரணம், இந்த துடுப்பாட்ட வரிசையை வைத்து பார்க்கும்போது அவர்கள் ஆடிய அணி உண்மையில் மிகச் சிறப்பு. இப்படி இருக்கும்போது ஹெட்மயரை எங்கே கொண்டு வருவது என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்விதான். பாருங்கள், இந்த அணியில் அவர்களுக்கு பந்து வீச்சாளர்களும் தேவை. அப்படி இருக்கும்போது யாரை விட்டு யாரை கொண்டு வருவது? வழமையாக ஹெட்மயர் ஆடுகின்ற 5ஆம் 6ஆம் இலக்கங்களை பொறுத்தவரையில் முதலில் அணியை பார்ப்போம். மேற்கிந்திய தீவுகள் King, Johnson Charles, Nicholas Pooran, Roston Chase, Rovman Powell அணியின் தலைவர், Sherfane Rutherford, Andre Russell, Romario Shepherd, Akeal Hosein, Alzarri Joseph, Gudakesh Motie ஆகியோர் இந்த அணியிலே இடம் பிடித்திருக்கின்றனர். இதில் ஒரே மாதிரியான சுழல் சகலதுறை வீரர்களாக ரொமாரியோ ஷெப்பர்டும் ஷெர்ஃபேன் ரத்தஃபர்டும் இருப்பதாக தெரிந்தாலும், ரோமான் பவலும் அவ்வாறு தெரிந்தாலும், உண்மையில் ஹெட்மயர் வரும்போது ஒரு பந்து வீச்சாளர் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒன்று, எனக்கு இன்று ஆடிய மேற்கிந்திய தீவுகள் அணியில் அல்சாரி ஜோசப்பை தவிர நல்ல வேகமாக பந்து வீசக்கூடிய வேக பந்து வீச்சாளர்கள் யாரும் கிடையாது. ஆடுகளத்தின் தன்மை கருதி அவ்வாறு அவர்கள் கொண்டு வந்திருக்கலாம். பெரிய அணிகளோடு ஆடும்போது இது சில வழிகளில் அவர்களுக்கு சரிவை கொண்டு வரலாம் என்று நம்புகிறேன். பார்ப்போம், மேற்கிந்திய தீவுகள் தங்களது எண்ணத்தை மாற்றிக் கொள்வார்கள். நாளை இரண்டு போட்டிகள், அந்த போட்டிகளை பற்றியும் இதர விடயங்களை பார்ப்பதற்கிடையில் நண்பர்களது ஒரு சில கேள்விகள் கருத்துக்களை பார்த்துவிட்டு போகலாம். இந்த போட்டிகளை தொலைபேசியில் எப்படி பார்ப்பது சகோதரர் என்று சிச்சுவேஷன் ரைட்டை கேட்கிறார். ஒரு சிலர் ஒரு சில செயலிகளை ஆப்ஸை நிறுவி இருக்கின்றார்கள். சில பேர் ஸ்கோர்களை அவ்வாறு பார்க்கின்றார்கள். அதுபோல வெளிநாடுகளில் சில இணைய இணைப்புகள் ஆப்ஸ் மூலமாக இந்த நேரலையை காண்பிக்கின்றன. உத்தியோகபூர்வமாக வழங்குகின்ற இணையங்கள் மூலமாக பார்த்துக் கொள்ளுங்கள். தென்னாப்பிரிக்க அணியோடு விளையாடும் 11 இலங்கை அணியை சொல்லுங்கள் என்று சொல்லி ருத்ரேஷியா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுக்கு தனி காணொலி. இலங்கை, தென்னாப்பிரிக்கா, நமீபியா, ஒமான் அணிகளுக்கு இடையிலான முன்னோட்டம் பற்றி தனி காணொலி இன்னும் ஒரு மணித்தியாலத்தில் வர நீங்கள் பார்க்கலாம். அயர்லாந்து, இந்தியா மற்றும் பாகிஸ்தானை தாண்டி உள்ளே செல்லும் என்று சனு சனா சொல்கின்றார். எனக்கு அயர்லாந்து அணியை விட அமெரிக்கா என்று ஆடிய ஆட்டத்தை பார்க்கும்போது அமெரிக்காவும் உள்ளே வரும் போல பல பேர் சொல்கின்றார்கள். எனக்கு இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி மிக முக்கியமான போட்டி. இந்தியா அல்லது பாகிஸ்தான் அணிக்கு அயர்லாந்தோ அமெரிக்காவோ பெரிய ஆப்பு ஒன்றை வைத்து ஒரு பெரிய ஒரு அப்செட் ஒன்றை கொடுத்தால் நிச்சயமாக இன்று கூட முதலாவது போட்டி முதலாவது நாளிலேயே ஒரு அப்செட் வருவது போல இருந்தது. பப்புவா நியூ கினி அணி மேற்கிந்திய தீவுகளுக்கு இவ்வளவு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்து மிக போராட்டத்தை கொடுத்திருந்தது. எனவே எந்த பிரிவிலும் அப்படியான வாய்ப்போடு வரலாம். இப்போது பார்க்கும்போது பிரிவு ஏதான் குரூப் ஆஃப் டெத்தாக மாறிக்கொண்டிருக்கிறதோ தெரியவில்லை. அமெரிக்கா அடிக்கிற அடியை பார்த்தா இந்தியா பாகிஸ்தானுக்கு அடுத்த சூப்பர் எட்டுக்கு போவாங்களா என்று KM Hasan கொஞ்சம் மகிழ்ச்சியோடு கேட்கிறார். சரி, PNG பூரானின் விக்கெட் ரிவ்யூ எடுக்காததும் ஒரு பெரிய திருப்பம். எடுத்திருந்தால் பெரிய தடுமாற்றம் இருந்திருக்கும். உண்மையில் ரிவ்யூ எல்லாவற்றையும் அவர்கள் தவறு இல்லாமல் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த பூரானின் ரிவ்யூ உண்மையில் எடுத்திருக்க வேண்டிய ஒன்றுதான். உண்மைதான், மேற்கிந்திய விட தடுமாற வைத்திருப்பார்கள் அவர்கள். அனுபவமற்ற அணிகளின் கடைசி கட்டத்தில் கோட்டை விடுகின்றன, உண்மை, அது முக்கியமானது என்று பப்புவா நியூ கினி அணி இறுதியாக இந்த ரோஸ்டன் சேஸின் அதிரடியையும் ரசல் வந்து இப்படி பந்துகளை மாற்றி அமைப்பார் என்றும் அவர்கள் எதிர்பார்த்திருக்கவில்லை. அதுக்கு உண்மையில் அனுபவம் கட்டாயம் தேவைதான். ஆனால் ஒன்று, இந்த சின்ன அணிகள் என்று நாங்கள் 2020 சர்வதேச போட்டிகளில் எந்த அணியையும் சொல்ல முடியாது. காரணம், அந்த அணிகளுக்கான அனுபவம் அதிகம். நாளை பாருங்கள், ஒமான் நமீபியா அணிகளுக்கு இடையிலான போட்டி காலை 6 மணிக்கு நீங்கள் விழித்திருந்து பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு விறுவிறுப்பான போட்டியாக இருக்கும். கனடா அமெரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டியில் சிக்ஸர் விருந்தும் துடுப்பாட்டமும் கலக்கியதை போல.
Rajiv Udayakumaran, Canada versus USA போட்டி பார்த்த பிறகு இந்தியாவுக்கு இலங்கை ரசிகரின் கருத்து ஸ்கெட்ச் எங்களுக்கு இல்லை குமார் உனக்குத்தான் இருக்கலாம். நமக்கு எப்பவும் வழமையாக வருகின்ற தென்னாப்பிரிக்கா பங்களாதேஷ் வடிவில் தான் அந்த ஸ்கெட்ச் வருகிறது. ஆனால் அமெரிக்கா ஆடிய ஆட்டம் உண்மையில அமெரிக்கா கனடா அணிகளை பார்த்தால் அது இந்திய பாகிஸ்தான் அணிகள் போல தான் எங்களுக்கு இருக்கிறது. எனவே அந்த அணிகளுக்கு இன்னொரு, அந்த அணியின் வீரர்களுக்கு இன்னொரு வேகம் இருக்கும். தங்களை எடுக்காமல் விட்ட இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு நாங்கள் ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று அவர்கள் ஆடக்கூடும். இப்ப அந்த கலீம் சனா கூட பாபர் அசாமோடு முதல் தர போட்டிகளில் ஆடியவரார். மறுபக்கம் பார்த்தால் அமெரிக்க அணியில் ஆடுகின்ற இந்தியர்களை பொறுத்தவரை இந்திய அணியில் இந்திய பிராந்திய அணிகளில் ஆடியவர் அந்த சிங், ஹர்மித் சிங் உட்பட. உன்முக் சந்த் முன்னாள் இந்தியாவின் 19 வயதுக்கு உட்பட்ட உலகக்கிண்ணம் வென்ற தலைவருக்கு இந்த குழாமிலே இடமில்லை. அவ்வளவு தூரத்துக்கு போராடுகின்றார்கள் இவர்கள். நான் சொன்னது போல சின்ன அணிகள் பல சம்பவங்கள் செய்வது உறுதி தோழரே சலீம் கான். நானும் கூட அதை சொன்னேன் சகோதரே. அதுபோல இந்த கொரை ஆண்டர்சன் வந்தவுடன் அவருக்கு 16வது ஓவர் தான் பந்து வீச கிடைத்த, 14வது ஓவர் நம்புகிறேன், நான் பார்த்துக் கொண்டிருந்தேன். அந்த வேளையில் அவர் தன்னுடைய முதல் பந்தையே ஸ்லோவர் பந்தாக வீசுகிறார். அதிலே விக்கெட் கடத்தரப்பும் கலக்குகிறார். அமெரிக்க அணி உண்மையில் பயங்கர உத்வேகமாக என்று ஆடியிருந்தது, நல்லா இருந்தது பார்க்கும்போது. ஆனா இலங்கை 11 அணியை பற்றி முகமது ரஜீஷ் கேட்டுக்கிறார். அவர் தன்னுடைய 11 அணியை சொல்லுகிறார். பார்ப்போம் சகோதரர், நான் சொல்கின்ற அணி இதுதானா என்று சொல்லி நீங்கள் பிறகு பாருங்கள். இன்னும் ஒரு மணத்தியாலத்தை நீங்கள் பார்க்கலாம், இல்லாவிட்டால் நாளை காலை கூட நீங்கள் பார்க்கலாம். காரணம் இலங்கையின் போட்டி நாளை இரவு 8 மணிக்கு தானே, அதுக்கிடையில் நீங்கள் பார்க்கலாம். சனூஸ் சார்மா அவர் ரஜீவ் உதயகுமார் சொன்னதை சொல்கிறேன். அலேனாவுக்கு 18வது ஒரு கொடுத்திருக்க வேண்டும், அங்குதான் ஆட்டமாக உண்மைதான். பப்புவா நியூ அணி விட்ட தவிர அந்த அலேனாவுக்கு கொடுக்காமல் விட்டது. அவர் அவ்வளவு சிறப்பாக பந்து வீசி ஒரு மெய்டன் ஓவரும் வீசிய பிறகு அவருக்கு அங்கே கொடுக்காமல் விட்டது. ராக் சைலேந்திரா அவசரப்பட்ட எப்படி சைலேந்திரா கால்பந்தாட்ட விடயங்களையும் சொல்வேன் என்று சொல்லியிருந்தேன் தானே. கால்பந்தாட்ட விடயங்கள் இந்த கிரிக்கெட் விடயங்கள் வந்த பிறகு இன்னும் செடி உலகின்ற போட்டிகளை பற்றிய மேலோட்டமான சில தகவல் இருக்கின்றன. அவற்றை பார்த்த பிறகு கால்பந்தாட்டம் மற்றும் டென்னிஸ் ஆகிய தகவல்களையும் சொல்லிவிட்டு தான் போவேன். இலங்கையின் மெய்வல்லுநர் போட்டிகள் என்று படைக்கப்பட்ட சில முக்கியமான விடயங்களையும் சொல்லிவிட்டு தான் போவேன். சரி, எனவே இப்பொழுது டுவெண்டி உலகின்ற போட்டிகள் அடுத்த விடயத்தை பார்த்தால் இன்று விராட் கோலிக்கு கொடுக்கப்பட்ட பயங்கர இந்த பாதுகாப்பை பற்றி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்து உண்மைதான். இப்போது நியூயார்க் அதி உச்ச அலர்ட்டில் இருக்கிறது. இலங்கை தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டிக்காக அல்ல, இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி வருகின்ற 9ஆம் தேதி இடம்பெறவிருப்பதால் இந்தியாவின் 3 போட்டிகளும் நியூயார்க்கிலே இருக்கின்றன. உண்மையில் இந்தியாவுக்கு இப்பொழுது வழங்கப்பட்ட இந்த ஒழுங்கமைப்புகள் குறித்து கடுமையான அதிருப்தி ஒரு பக்கம் வெளியிடப்படுகிறது. இந்தியாவுக்கு ஏற்றது போல இந்த சுற்றுத்தொடர் உருவாக்கப்படுகிறது. இந்தியா அரையிறுதிக்கு தெரிவாகி வந்தால் அங்கே இடம்பெறுகின்ற போட்டிக்கு மட்டும் மேலதிக ரிசர்வ் நாள் ஒன்று வழங்கப்படுகிறது. இந்தியாவுக்கு எல்லா போட்டிகளும் சொல்லி வைத்தாற் போல இரவு 8 மணிக்கு இந்திய நேரப்படி. அதுபோல இந்தியாவுக்கு 3 போட்டிகள் அவர்கள் அதிகம் பயணத்தில் செலவழிக்காமல் நியூயார்க்கில் இடம்பெறுகின்றன. ஆடுகளத்தின் தன்மைகளும் அவர்களுக்கு பழக்கப்பட்டுவிடும் என்று பல்வேறு விடயங்களை பல பேர் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இது உண்மையில் ஒரு கடும் அதிருப்தியாக ஐசிசிக்கு மிகப்பெரிய அழுத்தமாக இருக்கும். ஆனால் இந்தியா போட்டிகளை தன்னுடைய நாட்டில் நடத்தினாலும் 2023 உலகக்கிண்ண போட்டிகளும் அவ்வாறுதான். இந்தியா தனக்கு விரும்பியது போல இந்த ஷெடியூலை உருவாக்கியது என்று விமர்சனங்கள் எடுத்திருந்தன. இப்போதும் அவ்வாறுதான் இருக்கிறது. பார்த்து அதை விடையில் கௌதம் கம்பீர் முதல் தடவையாக வெளியே தன்னுடைய மன கிடக்கையை பொறுத்து சொல்லியிருக்கின்றார்.
இந்திய அணிக்கு பயிற்றுவிப்பாளராக வர விரும்புகிறேன் என்று சொல்லி அவர் இங்கே சொல்லியிருக்கிறார். தான் பயிற்றுவிக்க அவ்வளவு ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இனி அவர்தான் பயிற்றுவிப்பாளர், அதில் என்ன பேச்சு இருக்கிறது? எனவே ஜெய்ஷா இனி உத்தியோகபூர்வமாக அறிவிப்பது மட்டும்தான் மிச்சம். அது அநேகமாக 2020 உலகக்கிண்ணம் முடிந்தவுடன் ஒன்று இந்தியா இறுதிப் போட்டியில் வந்தால் இறுதிப் போட்டியின் வெற்றியோடு அறிவிக்கப்படும். இல்லாவிட்டால் அதற்கு முதல் வெளியேறினால் இந்தியா வெளியேறி ஒரு சில நாட்களில் அறிவிக்கப்படும். இதேவேளை ஆஸ்திரேலிய அணியின் தலைவர் மிச்சேல் மார்ஷ் தான் இன்னும் உடல் உபாதையிலிருந்து முற்றுமுழுதாக குணமடையவில்லை என்றும் 2020 உலகக்கிண்ண போட்டிகளின் ஆரம்ப கட்டங்களில் தான் பந்து வீச போவதில்லை என்றும் குறிப்பிட்டிருப்பது முக்கியமானது. எனவே அதற்கு பிறகு அவர் பந்து வீசுவார் என்று சொல்லி இங்கே கருதப்படுகிறது. இங்கிலாந்தில் அநேகமாக ஜானி பேர்ஸ்டோ ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இல்லாமல் 4ஆம் இலக்கத்தில் ஆடுவார் என்று பட்லர் இப்பொழுது சொல்லியிருப்பதும் ஒரு முக்கியமான விடயம். எனவே இலங்கை நாளை தினம் ஆடுகின்ற தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான போட்டியின் முன்னோட்டம் உங்களுக்காக இங்கே இல்லாமல் சஸ்பென்ஸ் வைத்து பிறகு தருகிறேன் என்ற விடயத்தை இப்பொழுது ஞாபகப்படுத்திக் கொண்டு அடுத்து நாங்கள் கால்பந்தாட்ட விடயங்களுக்கு செல்லலாம். நேற்று நாளில் சாம்பியன்ஸ் லீக்கின் இறுதிப் போட்டி இடம்பெற்றது. மிக தீர்க்கமான போட்டி ஒன்று ரியல் மேட்ரிட் கழகம் நேற்று சந்தித்திருந்தது டோர்ட்மண்ட் கழகத்தை. இந்த போட்டி இடம்பெற்றது வெம்பிளி மைதானம், இங்கிலாந்தின் லண்டன் வெம்பிளி மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி. விறுவிறுப்பான போட்டி ஒன்று. நான் ஏற்கனவே சொன்னேன், டோர்ட்மண்ட் வென்றால் அவர்களுக்கான இரண்டாவது கிண்ணம் இது. ஆனால் ரியல் மேட்ரிட் வென்றால் அவர்களது 15வது கிண்ணம். இதேவேளையிலே நேற்று எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருந்தது ரியல் மேட்ரிட் வெற்றிக்கு பிறகு கிலியன் எம்பாப்பே பாரிஸ் செயின்ட் ஜெர்மனிலிருந்து ரியல் மேட்ரிடுக்கு கையெழுத்திடுவது, அவருக்கு ஒப்பந்தமாவது உறுதியான செய்தியாக வெளிவரும் என்று வெற்றி செய்தியோடு அந்த செய்தியை பிறகு பகிர்ந்திருக்கின்றார்கள் ரியல் மேட்ரிட். நேற்று இடம்பெற்ற போட்டி முதல் கட்டம் மிக விறுவிறுப்பாக அமைந்திருந்தது. இடைவேளை நேரத்தில் எந்த ஒரு கோல்களும் இல்லை. ஆனால் நேற்றைய நாளில் கொஞ்சம் முரட்டுத்தனமாக ஆடியதன் காரணமாக வினிசியஸ் ஜூனியருக்கு முதல் ஒரு மஞ்சள் அட்டை, அதுபோல ரியல் மேட்ரிடுக்கு எதிராக ஆடிய பொருசியா டோர்ட்மண்டின் இரண்டு வீரர்கள் நடுவரோடு மோதிக்கொண்டதன் காரணமாக நேற்று ஸ்டோல்டபர்க் மற்றும் மார்க்கஸ் சபிட்சர் ஆகியோருக்கு மஞ்சள் அட்டைகள் வழங்கப்பட்டன இடைவேளைக்கு முன்னதாக. இடைவேளைக்கு பின்னர் நேற்று காவாயால் பெற்றுக்கொண்ட ஒரு கோல் தான் மிக முக்கியமான கோல். டோனி குரூஸ் வழங்கிய உதவியை கோலாக மாற்றிக் கொண்டார். டோனி குரூஸ் நேற்று தான் தன்னுடைய இறுதி ஆட்டத்தை ரியல் மேட்ரிடுக்கு ஆடிவிட்டு போறார். 10 பருவகாலங்கள் அவர்களோடு ஆடிய பிறகு அதுவும் வெற்றிக்கான ஒரு வீரராக விடைபெற்று போவது சிறப்பு. இந்த தொடர் முழுவதும் ரியல் மேட்ரிடுக்காக கோல்களை இணைந்தும் தனித்தனியாகவும் குவித்த வினிசியஸ் ஜூனியரும் ஜூட் பெலிங்ஹாமும் சேர்ந்து இரண்டாவது இறுதியான கோலை எடுத்து இறுதியாக ரியல் மேட்ரிடின் வெற்றியை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். அது 83ஆம் நிமிடத்தில் பெற்றுக் கொள்ளப்பட்டது. எனவே 2-0 அது வெற்றி. ரியல் மேட்ரிடுக்கு 15வது கிண்ணம். ஹலா மேட்ரிட் என்று அவர்கள் கொண்டாடக்கூடிய வெற்றி ஒன்று. 86,000க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் வெம்பிளியில் இருந்து பார்த்த இந்த மைதானத்தில் இப்படியான அற்புதமான வெற்றி ஒன்று பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. உண்மையில் பொருசியா டோர்ட்மண்ட் இம்முறை சாகச அணியாக உள்ளே வந்திருந்தது. மிகச் சிறப்பான வெற்றிகள், பல பெரிய அணிகள் எல்லாம் மண்கவ வைத்து வந்த அணி. ஆனால் ரியல் மேட்ரிடின் பாதை உண்மையில் கடினமான பாதையாக இருந்தது. மான்செஸ்டர் சிட்டி, பயர்ன் முனிக் போன்ற அணிகள் எல்லாம் தாண்டி உள்ளே வந்திருந்தது. இம்முறை லாலிகா சாம்பியனாகவும் இப்போது UCL சாம்பியனாகவும் மாறி இருக்கிறது. வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்பொழுது கிலியன் எம்பாப்பேயும் வர இந்த அணி அசைக்க முடியாத பலம் வாய்ந்த ஒரு அணியாக வலம் பெறப்போகிறது. கொஞ்ச காலத்துக்கு அவர்களை லாலிகாவில் மட்டுமல்ல ஐரோப்பாவிலே அசைக்க முடியாது. வாழ்த்துக்கள் ரியல் மேட்ரிடுக்கும் அவர்களது ரசிகர்களுக்கும்.
நாங்கள் இப்பொழுது அப்படியே ரோலன் கரோஸ் என்று அழைக்கப்படுகின்ற பிரெஞ்சு பகிரங்க டென்னிஸ் சுற்றுப் போட்டிகளுக்கு செல்வோம். இதேவேளை மெய்வல்லுநர் போட்டிகளிலும் இலங்கை இன்றைய நாளில் மிகச் சிறப்பான முறையில் சாதித்திருந்தது. என்று 400 மீட்டர் ஓட்டப் போட்டிகளில் தாய்வானில் இடம்பெற்ற தாய்வான் பகிரங்க மெய்வல்லுநர் போட்டிகளில் இலங்கைக்கு 2 தங்கங்கள் இன்றைய நாளில் கிடைத்திருந்தன. தருஷி கருணாரத்னமும் அருணா தர்சனமும் வந்து 2024 தாய்வான் ஓபன் அத்லெட்டிக்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற மெய்வல்லுநர் போட்டிகளில் இன்று தங்கப் பதக்கங்களை வென்றெடுத்தார்கள். தருஷி கருணாரத்ன தன்னுடைய தனிப்பட்ட மிகச்சிறந்த சாதனை பருதிய 52.48 செகண்ட்களில் ஓடி தங்கப் பதக்கத்தை வென்றெடுத்திருந்தார். நதீஷ ராமநாயக்க என்று நதீஷா ராமநாயக்க இந்த மகளிர் பிரிவில் 4ஆம் இடத்தை எடுத்துக்கொண்டார். 53.93 என்ற ஓட்டத்திலே ஓடி இந்த சாதனையை படைத்திருந்தார். இதேவேளை அருண தர்சன 47.49 என்ற மிகச்சிறப்பான நேரப்பகுதியில் தன்னுடைய ஹீட்டை நிறைவு செய்து கொண்டவர் இறுதியாக 45.82 என்ற வேகத்திலே இல்லாவிட்டால் என்ற நேரப்பகுதியிலே ஓடி இன்று நாள் தங்கப் பதக்கத்தை வென்றெடுத்திருக்கிறார். மிகச்சிறப்பு. இலங்கைக்கு இந்த 2 தங்கங்கள் மெய்வல்லுநர் போட்டிகளுக்கு கிடைத்திருப்பது உண்மையில் தங்க நாளாகவே இங்கே அமைந்திருக்கிறது. நாங்கள் இப்பொழுது டென்னிஸ் பக்கம் போகலாம். ரோலன் கரோஸ் போட்டிகளில் ஆடவர் ஆட்டங்களின் 4ஆம் சுற்று ஆட்டங்கள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. எல்லோரும் எதிர்பார்த்திருக்கின்ற மிக முக்கியமான ஜோகோவிச் மற்றும் செரண்டாலோ ஆகியோருக்கு இடையிலான ஆட்டம். நேற்று அர்ஜென்டினாவின் செரண்டாலோ வெற்றி பெற்று விட்டார். நான் சொன்னேன், கவனித்து வையுங்கள், ஒரு முக்கியமான வீரராக வருகின்றார் என்று. அவர் ஜோகோவிக்கை சந்திக்க போறார். பாவம் ஜோகோவிக் பாவமல்ல, செரண்டாலோ. ஜோகோவிக் உலகத்தின் முதல் தர வீரர். இப்போது நடால் மற்றும் ஃபெடரர் ஆகியோர் விலகிச் செல்லும் வேளையில் அந்த 2 பேரோடு போட்டி போட்டுக் கொண்டு வந்த ஜோகோவிக் தனித்து நின்று இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு சவால் விடுக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த டிமிட்ரி மெட்வெடேவ் இன்றைய நாளில் இடம்பெறுகின்ற இன்னொரு போட்டியில் ஆஸ்திரேலியாவின் டி மினோரை சந்திக்க போறார். மறுபக்கம் 4ஆம் சுற்று ஆட்டங்களில் காஸ்பர் ரூட் பிரிட்ஸை சந்திக்க போறார். அமெரிக்காவின் பிரிட்ஸ் நேற்றைய நாளில் விறுவிறுப்பான ஆட்டம் ஒன்றில் வென்றிருந்தார். ஸ்வெரேவும் ரூனும் சந்திக்கின்ற போட்டி இன்னொரு முக்கியமான போட்டி. எனவே முக்கியமான வீரர்கள் பல பேர் தடை தாண்டி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது சினருக்கும் மவுண்டட்டுக்கும் இடையிலான மோதல் இடம்பெற்று வருகிறது. சினர் ஹங்கேரியைச் சேர்ந்தவர், அதுபோல மவுண்டட்டை பொறுத்தவரையில் அவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஒருவர், தனது சொந்த மைதானத்தில் ஆடி வருகிறார். இதேவேளை இன்னொரு விறுவிறுப்பான போட்டியில் ஹுர்காஸ் இப்போது டிமிட்ரோவை சந்தித்து வருகிறார். டிமிட்ரோ வென்று கொண்டிருக்கிறார் என்று தோன்றுகிறது. பார்க்கலாம், அந்த போட்டியிலும் விறுவிறுப்பான முடிவு வந்து பெறப்படும். மகளிர் போட்டிகளை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற 4ஆம் சுற்று ஆட்டங்களில் ஜவுபர் துனிசிய நாட்டு வீராங்கனை நேரடியாக நேரடி செட்களில் 1000 இவர் டென்மார்க்கை சேர்ந்த வீராங்கனை வென்று அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கிறார். கொகோ கவுஃப் இலகுவான வெற்றி ஒன்றை பெற்றுக்கொண்டு இப்பொழுது 4ஆம் சுற்றிலிருந்து காலிறுதிக்கு தெரிவாக இருக்கின்றார். அதுபோல ஒன்றோ சூவாவும் இலகுவான நேரடி செட்களில் வென்றிருக்கிறார். இயா ஸ்வீடெக் இந்த ஸ்வெட்டை இல்லாமல் சொல்வார்கள் பொதுவாக வித்தவுட் ஸ்வெட்டிங் என்று சொல்லி இலகுவாக வியர்வை சிந்தாமல் பெறுகின்ற வெற்றி என்று நேரடி செட்களில் போட்டபோவாவை 6-0 6-0 வென்று காலிறுதி சுற்றுக்கு பயணித்திருக்கிறார். மிகச் சிறப்பான வெற்றிகள். எனவே இது ரோலன் கேரோஸ் பிரெஞ்சு பகிரங்க டென்னிஸ் சுற்று போட்டிகளின் இலகுவான வெற்றிகளாக இங்கே அமைந்திருக்கிறது. அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான விளையாட்டுச் செய்திகள். நேரலையில் இன்றைய நாளில் உண்மையில் 2020 உதயக்கின்ற ஸ்பெஷல் போட்டிகள் முடிந்தவுடன் அந்த போட்டிகளை பற்றி பேசுவதாக இருந்தாலும் ஏனைய விடயங்களையும் இப்போது இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். இந்தியாவின் ஜெர்சியின் மேல் ஏன் ஸ்டார் உள்ளது என்று MSD Rizan கேட்டால், இந்தியாவின் ஜெர்சியின் மேல் ஒரு ஸ்டார் இருப்பதையும் மேற்கிந்திய தீவுகளின் ஜெர்சியின் மேல் 2 ஸ்டார்கள் இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த ஒரு ஸ்டார் என்று சொல்வது அவர்கள் பெற்றுக்கொண்ட 2020 உலகக்கிண்ண வெற்றி. இதனால் தான் இலங்கை இம்முறை வெளியிட்ட புதிய ஜெர்சியில் அந்த ஸ்டார் ஒன்றை காணவில்லை என்று ரசிகர்கள் பல பேர் கொதிப்படைந்து அதிருப்தி அடைந்திருந்தார்கள். இப்போது ரசிகர்களுக்காக விற்று வருகின்ற அந்த ஜெர்சியில் கூட ஸ்டார் ஏதும் இல்லாமல் இருப்பதை நான் பார்க்கிறேன். மிது மிதுஷன் நாளைக்கு பிச் ஸ்பீட் போலுக்கு சாதகமாக உள்ளதால் தென்னாப்பிரிக்காவுக்கு வெற்றி பெற வாய்ப்பு கூட என்று சொல்கிறார். ஆனால் இலங்கை வெல்லும் என்று சொல்லி மிது மிதுஷன் சொல்கிறார். நம்முடைய முன்னோட்டத்தை பாருங்கள், நான் அதிலே சில விடயங்களை சொல்வேன். Rajiv Udayakumaran, goosebump moment when commentator says Madrid did what they used to do, they buried the opponent என்று சொல்கிறார். ஹலா மேட்ரிட். இங்கே மேட்ரிட் ரசிகர் பொறுத்தவரைக்கும் நானும் நேற்று மகனும் இருந்து பார்த்துக் கொண்டிருந்தோம். நாங்கள் அண்டர் டாக்ஸ் என்ற காரணத்தால் பொருசியா டோர்ட்மண்ட் வென்றாலும் அதிலே சந்தோஷப்பட்டிருப்போம் என்று பார்த்தோம். ஆனால் டோனி குரூஸ் மீது எப்போதும் ஒரு தனியான அபிமானம் இருக்கிறது. லூகா மோட்ரிச் கூட ரியல் மேட்ரிடின் மிகப்பெரிய ஒரு சேவகன். கடந்த 10-15 ஆண்டுகள் அவர் நேற்றைய நாளில் சப்ஸ்டிடியூட் பண்ணி இடைவேளை நேரத்துக்கு பிறகுதான் வந்திருந்தார். உண்மையில் அவருக்கும் சேர்த்து அந்த கிண்ணம் வெல்லப்பட்டது என்பது சந்தோஷம். வினிசியஸ் ஜூனியர், ஜூட் பெலிங்கம் இவர்களெல்லாம் அசத்தலான வீரர்கள். அதுபோல கோட்டோ நமக்கு ரொம்ப பிடித்த பெல்ஜிய நாட்டின் கோல் காப்பாளர். ஏதோ ஒரு காரணத்தால் அவருக்கு விளையாட இத்தனை காலம் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இப்பொழுது வந்தார். நேற்று மற்ற வளமையான கோல் காப்பாளரின் உபாதை காரணமாக உள்ளே வந்தவர் நேற்று அவருக்கும் இந்த வெற்றிக்கான காரணமாக அமைந்தது. அற்புதமான 2-3 சேவுகளை செய்திருந்தார், மிகச் சிறப்பாக இல்லையா? எனவே கொண்டாடக்கூடிய விடயம், வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். நாளை இதே நேரத்தில் இலங்கையின் வெற்றியையும் பேச வேண்டும் நீங்கள் என்று முகமது ரிஸ்வான், நீங்கள் சொன்ன முகமது ரிஸ்வான் சொல்கின்றார். நீங்க சொன்னது அப்படியே பலிக்கட்ட சகோதரர். நாளை தினம் நிச்சயமாக நம்பிக்கையோடு சந்தோஷமான செய்தியோடு இதே நேரத்தில் உங்களை சந்திப்பேன். இரவு 8 மணிக்கு நாளை தினம் இலங்கை போட்டி முன்னோட்டம். இப்போது நேரம் நள்ளிரவு 12:15 ஆகிறது. 1 மணி அளவில் உங்களுக்கான அடுத்த நாளைய போட்டிக்கான 2 முன்னோட்டங்களும் வரப்போகும். மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.